கோர்ட்டில் வேலு சக்தி ரெண்டு பேருமே போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து கோர்ட்டில் இருக்காங்க. அப்போ லாயர் வராரு. லாயரை பார்த்தோன்னே வேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாரு. நீ மட்டும் இன்னைக்கு கோர்ட்டில் தப்பாக பேசின உன்னை என்ன பண்ணுவனே எனக்கு தெரியாது அப்படின்னு அப்படியே முறைக்கிறாரு வேலு. நான் பேச தான் செய்வேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு லாயர் உள்ளே போகிறாரு. அப்போ விஸ்வா சொல்கிறாரு சக்தி எல்லாருக்கிட்டேயுமே, இங்கே பாருங்கள், அந்த அரசு தரப்பு வக்கீல் இஷ்டத்துக்கு பேசுவார், நம்மளோட உணர்வை தூண்டுற மாதிரி எல்லாமே பேசுவார். ஆனால் நீங்கள் யாருமே உணர்ச்சி வசப்படவே கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அங்கே வந்துட்டு கேள்வி கேட்டுட்ருக்காரு. அரசு தரப்பு வக்கீல் வந்து வாதாடிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, நான் இங்கே செல்வின்றவங்கள நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. செல்வி வராங்க, ஒரு மாதிரி பதட்டத்தோடு வந்து அப்படியே நிற்கிறாங்க அந்த கூண்டில். இங்கே பாருமா, நீ வந்து பிரகாஷோட பழகியிருக்க, பேசியிருக்க, அதனால் ஏதோ பிரச்சனை ஆகிருக்கு. இப்போ உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து பிரகாஷ் கீழே வந்து மேலேருந்து நீ கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் சொல்கிறாரு. இல்லை அப்படிலாம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது சக்திக்கு. சக்தியும் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வராங்க. எழுந்து வந்து அப்படியே செல்வி கூட நிற்கிறாங்க. செல்வி நீ போ, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லு, என்ன சொல்ல வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்க, என் தங்கச்சிக்கும் அந்த பிரகாஷ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போது வேற எப்படி அவன் செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன் அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள். அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை ஒரு நாள் அவன் கடத்தி வச்சிருந்தான் அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வேலுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சக்தி குடும்பத்தில் இருக்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ இவ என்ன உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே எழுந்து நின்று பார்க்குறாரு. என்னை ஒரு நாள் பிரகாஷ் கடத்தி கூட்டிகிட்டு போய் வச்சிருந்தான். அப்போது அவன் வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு அவன் பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே வேலுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. என்ன நடந்திருக்குன்னே தெரியல, எல்லாத்தையுமே இந்த சக்தி என்கிட்ட மறைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுற.